ಲೇ ಡಬಾ ಮಾತಾಡೆ ಯಾಕೆ ಹಂಗೆ ಇದೆಯಾ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಿ ನಮಸ್ಕಾರಕ್ಕೆ ಕಮತ್ತೀನಿ ಅಂತ ಬಂದೋಳೆ ಹೋಗಿ ಹೋಗಿ ಇವತ್ತು ನಾಳೆ ಬಟುಕ ನಾನು ಕಟ್ಕೊಂಬಂದಿದ್ದೆಲ್ಲ ಏನೇ ಹೇಳಿ ನೀನು ತಲ್ಕಾಯ್ತಾ ಅಮ್ಮ ನಾನು ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಿ ನಮಸ್ಕಾರ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಒಂದು ಮಡ್ಕ ಕೊಟ್ಟಿದ್ನಿ ಅದು ಯಾರೋ ಬಂದು ತಾಳಿಕೆ ಹೊಡೆದ್ಬಿಟ್ರು ನಾನು ಕೆಲಸಕ್ಕೆ ಆದಾಗ ಇವ್ರ ಮನೆಗಿದ್ನಿ ನಮ್ಮ ತಾಳಿ ಎಲ್ಲ ಕಟ್ಬಿಟ್ಟಿದ್ನಮ್ಮ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ತಾಳಿ ಎಲ್ಲ ಕಟ್ಬಿಟ್ಟಿದ್ನಿ ರಾತ್ರಿ ನಾ ಶೋಪ್ನ ಆಗೋಗಿತ್ತು ಅಯ್ಯ ನೀ ಬಾಯ್ ಮಂಡ ತಾಯಿ ಏನೋ ಬಂದಿರೋದಿಂತ ನನ್ನ ಮಗಳೇ ಬೇಕಾಗಿತ್ತೆ ಅಯ್ಯ ಅದು ಯಾರೋ ಗಂಡುಸ್ರು ಬಂದಿದ್ರು ಅವರೇ ಹೇಳಿದ್ದು ಮದುವೆ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ರೆ ಮಾಡ್ಕೊತದ ಅಂತ ಅದಕ್ಕೆ ಮದುವೆ ಮಾಡ್ಕೊಂಡೆ கத்தர் சாப்பி கிருஷ்ணா அப்பா சுனா நீ மொதலாக மகள ஆக இத பங்க முப்போ ஏனா உதோக நோட நை நடி ஒள்குனா நித் யாரும் கூப்பா ீம வச்சு அதுக்கு மீனா கான உடலா ஓகே ஒளிம கர்க்கி எழுக்க நீனா மகள ருபே ருப்தா அதுக்காங்க ஆங்க ருப்தா மாரவயோக ஆர்த்தி தடை எதுக்க ஆர்த்தி மாளக் கரோ ஆகி டாக்வெளி நின் மகளும் மெரது மெரது மெரதுலோ நன்கே இறது அந்த அந்த ஊர்தெல்லாம் ஒன்சூது போ நோடில நோடில் அறுவத்து வர்சன தாழி கடையா தகுத்த நீல்ல நான் பைசா ஓவ் ரத்மி ஏன் தகத நோடபேடா நீங்க ஒாகினாடா ஒாக அவ்ராஜ் நியாகவரு கஷ்ட ட் கொடுத்து நீங்க நம்ம மாவன் கதைப்போ அவ்வளோ சாப்பிட்டுனே அந்த நானும் இன் ஜனாக ஆத்தி மாவிர ஒழ்கோயி அப்பா நான் ஜொதையோ சேவ் எல்லாம் கட் பார்த்தேன் எப்படியும் கூறுக்கெல்லாம் ரெண்டு பண்ணா இருந்தா நான் பரேன் ஐயா ஏனா நீ நின்று அங்கே நீ நோய் இங்கிறியா இவ காசு கீழ் தடையாப்பா எல்லாம் கேஸ் போய் காசு கிளம்பி சாப்பாடு மாற்றத்தினே இல்ல பா நான் நீ தோசிட்டேங்க பா நான் கேஸ் மாத்தினேன் ஆயிட்டேனா சரி விட பத்தினேன் ஏன் நாட்டி இருக்க மாதிரி நாட்டி ஓ நீ ரெண்டு பக்கத்தை நிற்க ஏன்னா ஏன் அதை ஊர் ஊரும் தெரியா ரஷ்மிக்கு என்ன கூப்பிட கேடு எப்ப மக்கா செஞ்சா செஞ்சா ஆ ஆயிரம் ரூபாய் ரஜரா லட்சுமி வாரம்மா நம்மம்மா நீ சொபகரா லட்சுமி வாரம்மா ஆயஜெமா ஆயா கிருஷ்ணாப்பா நான் கார்கிரி இடத்துக்கு வரல ஆயா பாஸ் बोला ஓ ரேベகா இன்னே நிக்குத நெறிய வலக்க ಬಿடு போய் பாறானே தெகா செல்வி வந்தே வலக்காவா ஏ சுந்தே பாரே வலக்க பாரே நீ நட்டுதுகா நின்ந்தா இன்னே என்ன நன்பக்ஸ்பிக்கோ என்ன பாறே அம்மா என்ன அர்த்தம் இது என்ன கொட்டஸ்தேட மாடு கிட்டி இவGLE திண்ணோகே ரேனா

காசு கண்டிர்வா எல்லாம் அஸேசி போலீசா பண்ண எல்லாம் நம்ம கேதே நம்ம கொடுத்தனா கௌரம்னா நம் ருத கொடுத்த மகுவ ர ஏ நான் எல்லாரும் எல்லாரும் கருக்கா ஏனாக மாதாட்கண்ட நம்ம கைல சாய் மாப்பா அவரோட அல்ல பிரீத்த விசுவாச உழா மகனும் அப்ப நான் இல்ல அதேஷ் மீனே நோட இவக ಎಂತ ಹಳೆ ಬರ ಬಂತ ನಾನು ಅಂತ ಆಗೋದು ನೋಡು ಅವಳು ನೋಡಿ ಅದು ಕಲಿ ಅಯ್ಯೋ ಅದ್ಯಾರ ಸುನಂತಿನ ಎತ್ಕೊಂಡು ಈ ಕೆಲಸ ಮಾಡ್ಬಿಟ್ಟಿರೋದ್ವಾ ಹ ಯಾರು ಇರ್ಬೋದ್ವಾ ಯಾರ ಓದ್ಬಿಡು ಒಳ್ಳೆ ಕೆಲ್ಸನ ಮಾಡೋ மூக்க ಅಲ್ ಬಿತ್ತ ಗುಂಡಕ್ಕ ಗುಂಡಕ್ಕ ಬಮ್ಮ ಸುಶೀಲ ವಾ ಊಟ ಮಾಡೇ ಸುಶೀಲಾ ಆಯ್ತಕ್ಕ ಊಟ ಮಾಡ್ಕೊಂಡ ಬಂದಿದ್ವಾ ಏನಮ್ಮ ಪ್ರೂಪ್ಕಾಯಿ ನಮ್ಮನೆ ಕಡೆ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ಯಾ ಅದೇನೋ ನಮ್ಮ ಯಜಮಾನ ಈ ದಿಕ್ಕಿದ್ದಂಗೆ ಮಗು ನೋಡ್ಬೇಕು ಎತ್ಕೊಂಡ್ ಅಂತಾನು ನೀರೇ ಹೋಗಿ ನೋಡ್ಕೊಂಬು ಅಂತಂದ ಇಲ್ಲ ನಾನು ಹೋಗಲ್ಲ ಅಂತಾನು ಏನೋ ಈ ದಿಕ್ಕಿದ್ದಂಗೆ ಮಾಮ್ಮ ಮೇಲೆ ಬೆನೇ ಹುಟ್ಟಿರೋದು ಅದೇನೋ ತಿಳಿದ್ವು ಏನು ಮಗು ಅಂತ ಕೊಡಕೋ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀವಿ அப்பா அவ்ர மனை மகுவலா அது அவரு நிறைய நோட நோட்லி ஏன சுசீலி தூர்ட்டியாக்கோட அதுக்கு எதோ அந்த ஏன் இமக்குலம் இன்னும் சரி ஆகவர அண்ணு தங்கி அதுக்கு எத்னா எத்சத்த எங்கொ நான் அந்த மகூன கைகூடங்க